அண்ட புழுகு, ஆகாச புழுகு ஆகிய பொய்களை எல்லாம் சொல்லுகிறார். தமிழ்நாட்டு மக்கள் அவர் சொல்லுவதை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். தமிழ்நாடு 1938இலிருந்து இந்தி திணிப்பை எதிர்கொண்டு வருகிறது, போராடி முறியடித்திருக்கிறது, அன்னை தமிழை காப்பாற்றியிருக்கிறது. இந்த வரலாறெல்லாம் அவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்போது தேசிய கல்விக் கொள்கை மும்மொழி திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அந்த மூன்று மொழிகளிலே இந்தியும் ஒன்று என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஒரு கை பிடி சோற்றில் பூசணிக்காயை மறைக்கிற முயற்சி தான் அவருடைய முயற்சி. எந்த மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு இப்படி அடிக்கடி பயணம் செய்வது, தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடுவது அவர்களின் வாடிக்கை. அவர்களின் இடையறாத உழைப்பு பாராட்டத்தக்கது. ஆனால் அது தமிழ்நாட்டில் எடுபடாது. என்ன பகீரத முயற்சியை மேற்கொண்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் மதவாத மாய்மால அரசியலுக்கு ஒருபோதும் பலியாக மாட்டார்கள். இது அவருடைய கோரிக்கை. அவர் தன்னுடைய தலைமையை நிறுவுவதற்கான பெரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். பாமகவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உட்கட்சி குழப்பங்களிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளும் முயற்சியிலும் அவர் ஈடுபடுகிறார். வன்னியர் சமூகத்தின் சமூக நீதிக்காக குரல் கொடுப்பது வரவேற்கத்தகுந்தது. அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. கூடிய வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற காவல்துறையை சார்ந்தவர்கள் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற அதிகார அத்துமீறல்களை இரும்பு கரம் கொண்டு நசுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் வீடியோ ஒளிபரப்பிய இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுவான கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்போது 4 பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்திருப்பது வரவேற்கத்தகுந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.